வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி எனக்கு. நான் உங்கள் ஷர்மிளா, இது உங்கள் நூர் ஷர்மி ஸ்டோரி டைம். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் கதைக்குள்ளே போயிடலாம். இன்றைய கதையின் தலைப்பு அன்புள்ள அப்பா. செய்தி வந்தவுடனே பஸ் பிடித்து சேலம் போய் பார்த்தால் அப்பா படுக்கையில் உட்கார்ந்திருந்தார். எங்கே வந்த என்றார். உடம்பு சரியில்லைன்னு மழுப்பினேன். நேற்று வரை சரியில்லாமத்தான் இருந்தது. டாக்டர்களை என்னென்னமோ பண்ணி என்னை உட்கார வச்சுட்டான். சாப்பிட்டியா என்றார். எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தே? என்னப்பா வேணும் உனக்கு? உப்பு பிஸ்கெட், கொஞ்சம் பாதாம் அல்வா, அப்புறம் ஒரு சட்டை வாங்கி கொடுத்துட்டு போ. சட்டையை போட்டு விட்டதும் எப்படி இருக்கேன் என்றார். பல்லில்லாத சிரிப்பில் சின்ன குழந்தை போல இருந்தார். வந்து, தாத்தா உங்கள் மகன் கதைகளெல்லாம் படித்தேன், ரொம்ப இன்டெலிஜென்ட் என்றதற்கு நான் அவனை விட இன்டெலிஜென்ட் என்றார். பேப்பர் பேனா எடுத்துக்கொண்டு வா, உன் முன்னோர் யார் என்று அப்புறம் தெரியாமல் போய்விடும் என்று வம்சாவளியை சொல்லி எழுதி கொள்ள சொன்னார். ஞாபகம் தெளிவாக இருந்தது. முதன் முதலில் திருவாரூரில் 100 ரூபாய் சம்பளத்தில் பதவியேற்ற தேதி சொன்னார். கணக்கு பாளையம் பின்கோடு நம்பர் சொன்னார். பழைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கிறது. சமீப ஞாபகம்தான் தவறி போகிறது. நீ வந்தால் கேட்க வேண்டும் என்று ஏதோ ஒன்று என்று ஞாபகமில்லை. ஞாபகம் வந்ததும் ஒரு காகிதத்தில் குறித்து வைக்கிறேன். அப்பா, உனக்கு எத்தனை பென்ஷன் வருகிறது தெரியுமோ? தெரியும், ஆனால் பணத்தில் சுவாரஸ்யம் போய்விட்டது. எத்தனை இருந்தால் என்ன, நீங்களெல்லாம் என்னை காப்பாற்றாமலா போய்விடுவீர்கள்? ஏதாவது படித்து காட்டட்டுமா அப்பா? வேண்டாம், நிறைய படித்தாயிற்று. இப்போது அதெல்லாம் எதற்கு? ஒரு அழுப்பு வந்துவிட்டது. நீ போ, உனக்கு எத்தனையோ சோழி இருக்கு. அம்மாவின் வருஷாப்திகம் ஏப்ரல் 1ஆம் தேதி வருது. அப்போ வந்தால் போதும். நான் படுத்துக்கொள்ளட்டுமா? களைப்பாக இருக்குது. காலையில் போவதற்குள் ஒரு முறை சொல்லிவிட்டு போ என்றார். பெங்களூர் திரும்பி வந்து ஒரு வாரத்துக்குள் மறுபடி சீரியஸ் என தந்தி வந்தது. என்எஸ் பஸ்ஸில் என்ன சார் அடிக்கடி சேலம் வரீங்க? எங்கள் அப்பா சீரியஸாக இருக்காருப்பா. ஓ அப்படிங்களா? டேய், அந்த மல்லி மூட்டையை பார்த்து கீழே இறக்குங்கடா. ஸ்பெஷல் வார்டில் அவரை பார்த்து திடுக்கிட்டு படுக்கையில் கண்மூடி படுத்திருந்த முகத்தில் தாடி, காலில் பட்டர்ஃப்ளை ஊசி போட்டு சொட்டு சொட்டாக ஐவி குளுக்கோஸ் உள்ளே போய் கொண்டிருந்தது. சுவாச மூக்கில் ஆக்சிஜனும் ஆஸ்பத்திரி வாசனையும் வயிற்றை கவ்வியது. கண்களை கொட்டி கொட்டி கண்ணீர் அடக்கி கொண்டு பா பா என்கிறேன். கண்ணை திறக்கிறார். பேசவில்லை. நான் தான் வந்திருக்கிறேன் என்று கையை பற்றுகிறேன். பேச விருப்பம், உதடுகள் தவிக்கிறது. கையை மெல்ல தூக்கி மூக்கில் இருக்கும் குழாய்களை அகற்ற பார்க்கிறார். தோற்கிறார். நீ போனப்புறம் ஒரு நாளைக்கு சரியாக இருந்தார். அதுக்கப்புறம் இப்படி படுக்கையில் பூஞ்சையாக நெற்றியை சுற்றி கொண்டிருக்கும் அப்பாவை பார்க்கிறேன்.
இவரா 1000 மைல் தனியாக கார் ஓட்டி கொண்டு சென்றவர்? இவரா மின் வாரியத்தை தன் டிசிப்ளினால் கலக்கியவர்? நல்ல ஆஃபீஸர் தான், ஆனால் கொஞ்சம் முன்கோபிங்க. இவரா அணைக்கட்டின் ப்ராஃபரன்ஸ் சுவரில் மேல் ஏறிக்கொண்டு விளிம்பில் ஒரு பர்லாங் நடந்தவர் என வில் பவரை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் போலிருந்தது. இன்ஜினியரிங் படிப்பை இளம் மனைவியையும் விட்டுவிட்டு காங்கிரஸில் சேருகிறேன் என்று காணாமல் போனவர் இவரா? What's at a crazy time. Male nurse வந்து அவரை உருட்டி முதுகெல்லாம் டியோடரண்ட்டும் பேபி பவுடரும் போடுகின்றார். பெட்சோர் வந்துடும் சார் பாருங்க. ஸ்டாஃப் வந்து பக்கத்தில் ஒரு ஊசி கொடுத்து நீங்கள் தான் ரைட்டருங்களா என்கிறார். நான் ஆஸ்பத்திரியை திகத்தி போய் பார்க்கிறேன். ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பிப்பதை பற்றி சர்வைவல் புத்தகங்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறீர்கள். டாக்டர்கள் எல்லோரும் நல்லவர்கள், ஆனால் ஸ்பெஷலிஸ்டுகள். ஒரு சிடி கான் எடுத்துடலாமே, டாக்டர் முழங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறார். ஒரு பேரியம் மீல் கொடுத்து பார்த்துடலாம். அப்புறம் ஒரு ஆஞ்சியோ, ஒரு ஃப்ளோரைடு ரொம்ப கலெக்ட் ஆகிடுச்சு. Put him on him heavy dose of லாசிஃபல். எல்லா டாக்டர்களுக்குமே திறமைசாலிகள் தான், நல்ல நோக்கமுள்ளவர்கள் தான். ஆனால் ராத்திரி முழுக்க அவர் அருகில் படுத்து கிடக்கிறேன், தூக்கமில்லை. கொஞ்ச நேரம் வராந்தாவில் உட்கார்ந்து காற்று வாங்குகிறேன். கான்கிரீட் மேடையில் வேப்ப மரம் முளைத்திருக்கிறது. காகங்கள் சோடியம் விளக்குகளை சூரியன் என குழம்பி போய் இரை தேடச் செல்கின்றன. இங்கிருந்து அப்பா தெரிகிறார். அசையாமல் படுத்து கிடக்கிறார். முகத்தில் வேதனை எழுதியிருக்கிறது. கூப்பிடுகிறாரா? கிட்ட போய் கேட்கிறேன். என்னப்பா? போதும்பா, என்னை விற்று என்று மெல்ல சொல்கிறார். வில்லியம் ஹண்டரின் கட்டுரை ஞாபகம் வருகிறது. பொய். ஆனால் இவர் அவஸ்தைப்பட்டால் எனக்கு அபத்தமாக தான் படுகிறது. இவர் செய்த பாவம் என்ன? ப்ராவிடென்ட் ஃபண்டில் கடன் வாங்கியே பையன்களை படிக்க வைத்ததா? அவர்களுக்கு வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் செய்து வைத்ததா? ஏழை உறவினர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மாச மாதம் பென்ஷனிலிருந்து பணம் அனுப்பியதா? குடும்பம் ஒற்றுமையாகப்பட்டதா? பிரமதனில் ஒரு வரி விடாமல் மனப்பாடமாக அறிந்ததா? காலை 5 மணிக்கு கும்பகத்தில் இருக்கும் சர்ச் எழுந்து ஒலிபெருக்கி மூலம் இயேசுநாதரை பேசுகிறது. அப்பாவுக்கு இது கேட்குமோ? ரேடியோ ஸ்லோலின் சுபிட்சத்தை தவறாக ஆர்வத்துடன் கேட்கும் தீவிர வைஷ்ணவர். பைபிளில் பல இடங்கள் நம் சரணாகதி தத்துவம் சொல்லியிருக்கிறது தெரியுமோ? சில இடங்களில் ஆழ்வார் பாடல்களுக்கும் சொல்லி கேட்டது நினைவு வருகிறது.
ஆஸ்பத்திரி புது தினத்துக்கு தயாராகிறது. மணி அடித்துவிட்டு சில்லறை கொடுக்காதவர்களை எல்லாம் விரட்டுகிறார்கள். டாக்டர் ரவுண்ட்ஸ் வருகிறார். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருப்பார்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிகிறது. கன்னத்தை தட்டி நாக்கை நீட்டுங்கோ, நாக்கை நீட்டுங்கோ. மெல்ல நாக்கை நீட்டுகிறார். பேர் சொல்லுங்கோ. ஸ்ரீனிவாசரா? அப்போ பேசிய அத்தரோ ஸ்லிரோசல். He is much better now, don't worry. புதுசாக பல்மனரி இடிமா ஒன்று சேர்த்து கொண்டு அவரை வீழ்த்தியது. சென்ற மாதம் 22ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு இறந்து போனார். உடன் அப்போது இருந்த சித்தி கண்வழியா உசுர் போச்சு என்றார். பம்பாயிலிருந்து தம்பி வர காத்திருந்து 3 பிள்ளைகளும் அவரை சுற்றி நின்று கொண்டு அவர் மார்பில் கண்ணீராய் நனைத்தோம். வீட்டுக்கு கொண்டு வந்து வாசலில் நெருப்பு கொண்டு வைத்தார்கள். நண்பர்கள் வந்தார்கள். ஆஸ்பத்திரி வண்டியில் எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் ஒருவரில்லை. வெட்ட வெளியாக காட்டில் எரித்த நிலா கனவாச்சே கண்டதெல்லாம் என்று முழுமையாக எரித்தோம். காலை எலும்புகளை பொறுக்கிச் சென்று பவானி போய் கரைத்தோம். இந்து பேப்பரில் இன்சர்ஷன் கொடுத்தோம். மாலை மாலை மலர் செய்தி வந்திருக்கிறதே பார்த்தீங்களோ? உறவுக்காரர்கள் வந்தார்கள். சினிமாவுக்கு போனார்கள். வாத்தியார்கள் கருட புராணத்தில் பிரதியை என்னிடம். பிராமண போஜனம் சேவிக்காதவர்களை எல்லாம் சிரித்து கொண்டே கெடுமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஏதோ ஒரு நதியை கடப்பதற்கு கோதண்டவில்லை என்றால் ஒரு தேங்காய் கிஞ்சித்து கிரண்யம். அப்பா மரணத்தை ஒரு முறை சொன்னது ஞாபகம் வருகிறது. அது ஒரு முற்றுப்புள்ளி. We wish to extreme excuse சொன்னதை மறுபடி படி. 9 நாள், 10ஆம் நாள், 11ஆம் நாள் பிரேதத்தின் தாகமும் தாபமும் தீருவதற்கு அதன் ரெப்ரசன்டேட்டிவாக வந்த ஒத்தன் என்னை பார்த்து சிரித்து, நீங்கள் எழுதிய ரத்தத்தின் நிறம் சிவப்பு, குங்குமத்தில் எழுதுங்களேன். சேலம் கடைத்தெருவில் 16 வேஷ்டிகளும் சொம்புகளும் அலைந்தோம். ஸ்ரீரங்கத்திலிருந்து பரபந்த கோஷ்டி வந்தது. எங்கள் தலையில் பரிவட்டம் கட்டி 4000 ராமானுஜ அந்தாதியும் சரம ஸ்லோகமும் சொல்லிவிட்டு எங்களுக்கு வருத்தமில்லை. 2 மணி பஸ் பிடித்து போனார்கள். அவ்வளவு தாமா பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்துண்டு அவரை பரம்பகத்தில் ஆசரியான் திருவடி சேர்த்துட்டேல். இனி அந்த ஆத்மாவுக்கு ஒரு குறையும் இல்லை. மாசிய சோம்பத்தைக்கு மற்றும் ஒழுங்கா பண்ணிடுங்கோ. சுபஸ்வீகாரம். எல்லோரும் பந்தி பந்தியாக சாப்பிடுகிறோம். எட்டனா தட்சணைக்காக வாசலில் திண்ணலில் 9 பேர் காலையிலிருந்து காத்து கிடக்கிறார்கள். காஷு உட்டலட். எனக்கு ஒரு ட்ரங்க் டெலிஃபோன் வந்திருக்கிறது. தொடர்கதைக்கு டைட்டில் கேட்டு பெங்களூர் திரும்பி வருவதற்கு முன் அப்பாவின் அந்த கடைசி குறிப்பை பார்க்கிறேன். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் மீசை இல்லாத என்னை பார்த்து சிரிப்பை கஷ்டப்பட்டு அடக்கிக் கொள்கிறார்கள்.
ஸ்டாஃப்ஸ். அப்பாவின் எய்தரார் சர்வைல் அக்கௌண்டில் அவர் தகனத்துக்கு ஆன செலவு முழுவதும் இருக்கிறது. இத்துடன் இக்கதை முடிந்தது. அன்புள்ள அப்பா, மீண்டும் மற்றுமொரு கதையில் சந்திப்போம். நன்றி.